அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சித்ரா பௌர்ணமி தினமான இன்று நாம் ஏற்றக்கூடிய, நம்முடைய வீடுகளில் ஏற்றக்கூடிய மிக ஒரு அற்புதமான ஒரு தீப பதிவை தான் பார்க்க போகிறோம். ஒரு தீபத்தால் நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஒரு விளக்கு ஏற்றுறதுனால உங்களுடைய வாழ்க்கை மாறுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இது எல்லாமே மாறுங்க. இது 100% உண்மை. எதுக்காக வந்து குடும்பத்தில் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு நாலுங்கிழமையெல்லாம் தீபம் ஏற்றுங்க ஏற்றுங்கன்னு எதுக்காக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய கர்மாக்கள், அதாவது ஒரு வீட்டில் ஒரு ஒளி ஏற ஏற தீபம் ஏற்ற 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 நம்முடைய கர்மாக்களானது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கரைஞ்சு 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 நமக்கு நல்லதுக்கு நடக்கிறதுக்கான ஒரு பாதையானது திறக்குது. அதனால தான் இது மாதிரி முக்கியமான விசேஷ நாள், விரத நாட்கள், பௌர்ணமி, அமாவாசை, இது மாதிரி நாட்களில் நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபமானது நமக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி கொடுத்து நம்முடைய கர்மாக்களை பெருமளவு குறைக்குது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு தீப வழிபாட்டை, அது பௌர்ணமி தின தீப வழிபாட்டை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். எல்லா மாதமே பௌர்ணமி பூஜைகள், தீபங்கள் இது எல்லாமே ஏற்றினாலுமே சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் நம்முடைய சித்திரகுப்தனை வழிபடுறது, நம்ம பௌர்ணமி பூஜைகள் பண்ணுறது, தீபம் ஏற்றுறது, இது எல்லாமே நம்முடைய மனசுக்கு, நம்முடைய உடம்புக்கு, குடும்பத்துக்கு எல்லாம் ஒரு ஆரோக்கியம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நிறைய புண்ணியங்கள், நிறைய கர்மாக்கள் கரைக்கிறதுக்கு இது வந்து உதவுது. அந்த வகையில் இன்று ராத்திரி இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் பரவாயில்ல, ராத்திரி 11 மணிக்கு நீங்கள் பார்த்தா கூட பரவாயில்ல, மறக்காமல் ஒரு தீபம் ஏற்ற போகிறீங்க. இந்த தீபத்துக்கு ரொம்ப நீங்கள் மெனக்கட தேவையே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற அன்றாடம் பயன்படுத்துகிற சின்ன ஒரு 2 பொருள் தான். இந்த பொருளை வச்சு நம்ம ஒரு தீபம் தான் ஏற்ற போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பதிவு தான் பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமியானது செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கும் உரியது, முருகனுக்கும் உரியது. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்கு இன்றைய தினம் நீங்கள் சாயங்காலம் ஒரு 6 மணிலேருந்து, அதாவது நமக்கு நிலா வந்து எப்போ வந்து நமக்கு உங்களோட ஏரியாவில் நிலா வந்து உங்களுக்கு எப்போ கண்ணுக்கு தெரியுதோ அந்த நேரத்தில் 6 மணியாக இருக்கலாம், 7 மணியாக இருக்கலாம், அந்த நேரத்தில் செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியமான துவரம்பருப்பை கொஞ்சோண்டு ஒரு பித்தளை தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த தட்டில், பித்தளை தட்டே எங்ககிட்ட இல்லைம்மா, எங்ககிட்ட ரொம்ப ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம், நாங்கள் என்ன தான் பண்ணுறது, அப்படி பித்தளை தட்டு இல்லாத பட்சத்தில், வேறு வழியே இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு நம்ம சில்வர் தட்டு எடுத்துக்கலாம். இல்லாட்டி உங்கள் வீட்டிலே ஒரு வாழை இலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழை இலையில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப உகந்தது. இது ரெண்டில் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அது மாதிரி எடுத்துட்டு அதில் ஒரே ஒரு அகல் விளக்குங்க நம்ம இன்றைக்கி நைட்டு ஏற்ற போகிறோம். நவகிரகத்திலே ரொம்ப ரொம்ப முக்கியமான தெய்வம் யாருன்னு கேட்டால் செவ்வாய் பகவான் தான். வாழ்க்கையில் நம்மளுடைய ஒரு கட்டத்திலிருந்து நம்மளுடைய அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கு செவ்வாய் கிரகத்தோட அனுகிரகம் கண்டிப்பாக வேணும்.
சின்ன வயசில் நமக்கு வந்து படிப்பு இருந்தால் தான் நம்மளோட அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண முடியும். படிக்காமல் இருந்தால் நம்மளால் ஏதாவது சாதிக்க முடியுங்களா? அதனால தான் புத்தியோட பலம் இது எல்லாமே சேர்த்து தரக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். படித்து முடிச்சுட்டு நமக்கு வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிறப்ப கண்டிப்பாக உடம்புல பலம் வேணும். அந்த பலமும் அந்த ரத்த சம்மந்தப்பட்ட எல்லாமே நமக்கு வழங்குறது யாருன்னு கேட்டால் செவ்வாய் பகவான் தான். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம், ஒரு வேலை, திருமணம், குழந்தை, இப்படி எல்லாத்துக்குமே வந்து செவ்வாய் தோஷம்லாம் இருந்ததுன்னா, நம்முடைய ஜாதக ரீதியாக கிரகங்கள் பலவீனமாக இருந்ததுன்னா திருமணங்கள்லாம் தடைப்படும். அதனால் எல்லா வகையிலுமே நமக்கு செவ்வாய் பகவான் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானை நீங்கள் மனசில் ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு, இன்றைக்கி முருகனையும் நீங்கள் நினச்சிட்டு, இந்த பௌர்ணமி நிலை நம்ம நிலாவையும் சந்திர பகவானையும் நீங்கள் நினச்சிட்டு ஏற்றப்போகின்ற இந்த ஒரு தீபமானது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான தீபம். இன்றைய சித்ரா பௌர்ணமி நாளில் ராத்திரியில் நம்முடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் இது எல்லாமே நம்ம வீட்டு தூர போகணும் அப்படின்ட்டு இந்த சந்திரனுடைய ஒளி இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த பூமியில் பிரகாசமாக விழக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நேர்மறை ஆற்றல்கள் வந்து இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக பரவி இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன கோரிக்கைகள், மனசில் என்ன ஒரு வேண்டுதல்கள் எல்லாமே எது வச்சாலுமே கண்டிப்பாக நிச்சயம் பலிக்குங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. நம்பிக்கை மட்டும் இல்லாமல் சாஸ்திர ரீதியாக இது வந்து ஒரு உண்மை. அப்படிப்பட்ட இந்த நாளில் இன்றைக்கி ராத்திரி நம்ம இப்போ ஒரு டெமோக்காக தான் உங்களுக்கு இது காமிச்சிருக்கேன். ஒரு பித்தளை தட்டில் கொஞ்சோண்டு துவரம்பருப்பு போட்டு ஒரு அகல் தீபம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நெய் அல்லது நல்லெண்ணெய் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ வசதிகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கணும். பூ வச்சுக்கணும். பக்கத்தில் ஏதாவது ஒரு இனிப்பு இது மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய பால்கனி, உங்கள் வீட்டோட பால்கனி எடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு பால்கனி இல்லை மொட்டை மாடி இருக்குன்னா மொட்டை மாடி, எங்களுக்கு பால்கனியும் இல்லைம்மா மொட்டை மாடியும் இல்லைம்மான்னு கேட்டால் உங்களுடைய ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா வாசலில், அந்த இடத்துல அந்த நிலாவோட வெளிச்சம் உங்களுக்கு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நீங்கள் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக சந்திர பகவான், முருகன், உங்களுடைய குலதெய்வங்கள் எல்லாருமே நினச்சி உங்களுடைய குடும்பத்தோட கடன் சுமைகள் குறையணும், உங்களுடைய கஷ்டங்கள் என்ன கஷ்டங்கள் என்ன கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கி சுவாமி கிட்ட வேண்டிக்கோங்க, நிச்சயம் இது நடக்கும். இந்த தீபம் வந்து ஒரு அரை மணி நேரம், ரொம்ப காற்று அடிச்சிச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் கூட அங்கே எரிஞ்சால் கூட போதும் நமக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து உங்களுடைய பூஜை ரூமில் நீங்கள் அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிருங்க. நம்ம வெளியில் இருந்த நம்ம பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, தீபம் ஏற்றிருப்போம் பார்த்தீங்களா, அந்த தீபத்தட்டை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூம்குள்ளே வச்சிடணும். இவ்வளோதாங்க சின்ன ஒரு இது. ஆனால் ஒரு 10 நிமிஷம்னா 10 நிமிஷம் நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த தீபத்துக்கிட்ட உட்காந்து அந்த நில ஒளியில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். உங்களுடைய கஷ்டங்கள், கோரிக்கைகள், உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு பணமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், இல்லை வந்து குடும்பத்தில் யாருக்காச்சும் உடம்பு முடியாமல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு சொந்த வீடு கட்டணம், அது நீங்கள் செவ்வாய்க்கிழமை பாருங்கள், சொந்த வீடு கட்டணம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்திருக்கலாம். அந்த ஒரு ஆசைக்கு நீங்கள் கேட்கலாம். என்ன வேணாலும் ஆசைகள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு பாருங்கள், நிச்சயம் உங்களுடைய எண்ணங்கள் நடக்கும். இன்றைய தினம் நம்முடைய கர்ம வினைகள் குறைப்பதற்கான ஒரு நேரம்.
உங்களுக்கு இந்த தீபம் ஏற்ற முடியல, இன்றைக்கி பீரியட்ஸாக இருக்குமா, அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் உங்கள் கணவர்கிட்ட ஏற்ற சொல்லலாம், இல்லாட்டி உங்களுடைய குழந்தைங்க கிட்ட ஏற்ற சொல்லுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க ஏற்றுக்கின்ற இந்த தீபமானது அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். நல்லா அந்த அதாவது குழந்தைங்களுக்கு அந்த அதோட கதிர்வீச்சுகள், சந்திரனுடைய கதிர்வீச்சுகளும் நமக்கு அவங்களுக்கு ஃபுல்லாக அந்த கிடைச்ச பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த நாள் இந்த தீபம் மட்டும் ஏற்றிட்டு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக சுவாமி ரூமில் அது அப்படியே இருக்கட்டும். அந்த துவரம்பருப்பை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு பக்கத்தில் பசுமாடு வந்தால் பசுமாட்டை கொடுக்கலாம். இல்லாட்டி இதே மாதிரி அந்த துவரம்பருப்பை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் புறாக்களுக்கோ இல்லை காக்காக்கோ குருவிக்கோ எதுக்காச்சும் நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். இவ்வளோதாங்க. எவ்வளோ ஒரு எளிய ஒரு பரிகாரம். நம்முடைய கர்மாக்கள் நம்ம கரைக்கிறதுக்கான மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம். நிச்சயம் பண்ணுங்க. இந்த பிரபஞ்சத்தோட சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கிற நேரத்தில் உங்களுடைய கோரிக்கைகள் என்ன வேணாலும் கேளுங்க, அது நிச்சயம் நடக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலன் பெறட்டும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு எங்களுக்கு கொடுங்கங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.